வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு அகார்கா குர்த்தி எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை கிளாத் வேஸ்ட்டு பண்ணாமல் வெறும் 3 மீட்டர் ஃபேப்ரிக்கில் அழகாக வந்து நீங்கள் எப்படி இதை வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நான் ஃபஸ்ட்டு பேக் பார்ட்டு கட் பண்ண பேக் பார்ட்டுக்கு ஹைட் வைஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு 45 இன்ச் வந்து கட் பண்ணியிருக்கேன். 43 ரெடி, அதனால 2 இன்ச் வந்து ஜாஸ்தி விட்டு 45 இன்ச்சில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் மார்க்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது XXL kurti, 44 size. 7.5 inch shoulder கொடுத்து ஹாஃப் இன்ச் வந்து ட்ரா பண்ணிவிட்டு 7.5 இன்ச்சு ஆம் ஹோல் வந்து மார்க் பண்ணிக்கலாம். 10 இன்ச்சு பஸ்ட் லைன் மார்க் பண்ணுங்கள். 15 இன்ச்சில் வேஸ்ட் லைன் மார்க் பண்ணிக்கலாம். 20 இன்ச்சில் ஹிப் லைன். இப்போது நம்ம வேஸ்ட் லைன்லேருந்து டேரெக்டாக கீழே தான் அட்டாச் பண்ண போகிறோம். பட் எதுக்கும் ஒரு சப்போர்ட்க்கு ஹிப் லைனும் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஃபஸ்ட் வந்து செஸ்ட் லைனை வந்து மார்க் பண்ணிக்கலாம். செஸ்ட் லைன் மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஃபுல்லாக வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு லைன்ஸாக வந்து மாற்றிக்குவோம். பஸ் லைனு, வேஸ்ட் லைனு எல்லாமே வந்து இந்த மாதிரி லைன்ஸாக வந்து மாற்றிக்கலாம். இப்போ இதில் இதோட அளவை வந்து நம்ம குறிக்க போகிறோம். செஸ்ட்டோட அளவுலேருந்து 4ல் ஒரு பாதி, அதே மாதிரி பஸ்ட்டு வேஸ்ட்டு எல்லாமே வந்து நம்ம அளவில் 4ல் ஒரு பங்கு வந்து குறிக்க போகிறோம். இங்கே நான் 11 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணுறேன். செஸ்ட்டு வந்து 44 11 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். 1 இன்ச் வந்து தையலுக்கு கொடுத்துருக்கேன். பஸ் லைனும் அதே மாதிரி தான் 11 இன்ச்சில் மார்க் பண்ணி 1 இன்ச் தையலுக்கு கொடுத்துருக்கேன். பேஸ் லைனில் 10 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். 10 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு அதுலேயும் 1 இன்ச் வந்து தையலுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இப்போ வேஸ்ட் லைன் வந்து 12 இன்ச் வரணும். ஸோ 12 இன்ச் வந்து தாண்டி போகுதான்னு மட்டும் செக் பண்ணுறதுக்காக ஹிப் லைனையும் வந்து குறிச்சிருக்கேன். இப்போது நம்ம எப்படி குறித்தோமோ அதை வந்து கரெக்டாக வந்து இந்த மாதிரி ஷேப்பிங் ஸ்கேல் வச்சு வரைஞ்சிக்கலாம். ஹிப்பு வந்து உங்களுக்கு நம்ம அளவை விட கொஞ்சம் வந்து எக்ஸஸாக இருக்கிறது பெட்ரு, உள்ளே வந்துடக்கூடாது. அதனால் வந்து குறித்து வச்சுட்டே வந்து நீங்கள் அடுத்து வேஸ்ட்லேருந்து நேராக வந்து அந்த கீழே வரைக்கும் வந்து ஜாயின் பண்ணலாம். ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க ஹிப் லைன் வந்து தாண்டி வருதான்னு மட்டும். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து குறிச்சாச்சு. கீழே வரைக்கும் அந்த லைனை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு. இப்போ கீழே ஒரு 2 இன்ச் வந்து குறித்து க்ராஸில் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ உங்களுக்கு ஷேப்பிங் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். ஸோ 2 இன்ச் மார்க் பண்ணி அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆம் ஹோல் வந்து பார்ப்போம். ஆம் ஹோல் வந்து கிராஸில் 1 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆம் ஹோலோட சென்டரும் மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஆம் ஹோல் ஸ்கேல் வச்சு நம்ம வரைஞ்சிக்கலாம். இது பேக் ஆம் ஹோலு. ஃபுல்லாக வந்து பேக் பார்ட்டு மட்டும்தான் நம்ம இப்போ கட் பண்ணிகிட்ருக்கோம். இது பேக்குக்காக 2 லேயர் மட்டும் வச்சு கட் பண்ணுறோம். ஃப்ரண்ட்டு தனியாக கட் பண்ண போகிறோம். இப்போ 3 இன்ச் வந்து நெக்கோட விட்த்து கொடுத்து டீப் வந்து 4 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன்.
இப்போ ஃபுல்லாக வந்து பேக் போர்ஷன் வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ எப்படி நம்ம மார்க் பண்ணோமோ அதே மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு இந்த பேக் போர்ஷனு. இப்போ நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டு கட் பண்ண சிங்கிள் லேயராக வந்து மிச்சம் இருக்கிற துணி இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த எக்ஸ்ட்ரா துணியை இந்த மாதிரி மடித்து வச்சுருக்கேன். கீழே நம்ம சுற்றில வந்து ஃபுல்லாக வர்ற மாதிரி கவர் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் ஒரு 5 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். 5 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டு கோடு போட்டுட்டு இப்போ பேக் சைடை வந்து அதில் 5 இன்ச்சுக்கு தாண்டி வந்து வச்சுருக்கோம். பேக் சைடை இந்த பேட்டர்ன் வரத்துக்கு 5 இன்ச் வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் விட்டு இது வந்து ஒரு சைடு போர்ஷனு இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்குவோம். இதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதே மாதிரி இன்னொரு போர்ஷனையும் கட் பண்ண மிச்சம் இருக்குது இல்லையா துணி, அதை எடுத்து நம்ம இதே மாதிரி வந்து 4 இன்ச் விட்டு கட் பண்ணணும். இது மிச்சம் இருக்கிற துணி இதில் இப்போ 5 இன்ச் இதில் விட்டு கட் பண்ண மாதிரி இதில் 4 இன்ச் விட்டு கட் பண்ணணும். இப்போ நான் இதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கீழ்பாகம் வந்து கவர் ஆகணும். அதே மாதிரி எல்லாம் வந்து செட்டாக வந்து கவர் ஆகிற மாதிரி வச்சுருக்கேன். இந்த சைடு கட் பண்ணுறப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ஒரே பக்கமாக கட் பண்ணிடக்கூடாது. ஸோ அதை நான் ஃப்ரண்ட் சைடு இன்னொரு தடவை வச்சு வந்து பார்க்குறேன், இது கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை வச்சு கூட செக் பண்ணிவிட்டு கூட கட் பண்ணுங்கள். ஏன்னா மாற்றி கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸில் போயிடும். ஸோ அதை கவனமாக இருங்க. இப்போ நம்ம இதை கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நான் வச்சுருக்கேன். அந்த துணியில் ஃபுல்லாக வந்து அந்த கீழ்பாகம் வந்து கவர் ஆகிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இங்கேருந்து நீங்கள் 4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வர மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த பக்கம் வந்து ஃபஸ்ட்டு சைடு வந்து நம்ம 5 இன்ச் விட்டோம் இல்லையா, இந்த சைடு 4 இன்ச் போதும். எனக்கு மேலே கொஞ்சம் துணி வந்து கம்மியாக இருக்குது. ஸோ நெக்கை வந்து நான் குறிச்சிக்கிறேன். ஏன்னா நெக் எப்படி நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இங்கேருந்து எனக்கு கரெக்டாக வந்து 4 இன்ச் இருக்குது. ஸோ அந்த 4 இன்ச் எக்ஸ்ட்ராவை கரெக்டாக வந்து எல்லா சைடும் வந்து மார்க் பண்ணி நேராக நம்ம லைன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃபுல்லாக வந்து 4 4 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். 4 இன்ச் இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இங்கே ஸ்ட்ரைட் லைன் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சைடில் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரைட் லைன் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து கிராஸாக வருது, அதை நான் பார்த்து கரெக்டாக வந்து ஸ்ட்ரைட்டாக எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரெண்டு சைடுமே வந்து ஃபுல் ஃப்ளேரோட அந்த நம்ம எக்ஸ்ட்ரா விடுறதும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வந்துடும். ஸோ கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணணும். இப்போது அதே மாதிரி பேக் சைடையும் வந்து இந்த சைடையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் இப்போது ரெண்டு ஃபேப்ரிக்கையும் கரெக்டாக வந்து வச்சு நம்ம நெக்கு வந்து கட் பண்ணணும். ஒரு தடவை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டேன். இது வந்து சென்டரு. அங்கேருந்து 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். 3 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு 6 இன்ச் வந்து நான் டீப் கொடுத்துருக்கேன். 6 இன்ச் டீப் கொடுத்து லைட்டாக வந்து கர்வான we shape மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இலை ஷேப்பில் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு துணியும் வந்து ரெண்டு லேயரில் இருக்குது. ஸோ சென்டரை வந்து மார்க் பண்ணிக்கோங்க கரெக்டாக. அதுதான் வந்து சென்டரு. இப்போ ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோலும் அதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். ஒரு அரை இன்ச் வந்து டீப் கொடுத்து ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோலும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் இதை கரெக்டாக வந்து வச்சிங்கன்னா இந்த மாதிரி அந்த நம்ம சென்டர் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த சென்டர் ரெண்டையும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி வச்சிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அழகாக வந்து டிசைன் வந்து ஃபார்ம் ஆகி வரும். இப்போ இதை நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரெட் கலர் கிராஸ் பட்டி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். 1.5 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி ரெட் கலரில் கிராஸ் பட்டி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபுல்லாக இந்த மாதிரி நெக்கு சைடு ஃபுல்லாக வந்து கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணி கவர் பண்ண போகிறோம். அதே மாதிரி அந்த சைடு நெக்குக்கு மட்டும் கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணணுன்னு பார்ப்போம். இந்த பட்டி வந்து இந்த மாதிரி உள்ளே கொடுத்து இழுக்க வேணாம், பட்டியும் இழுக்கக்கூடாது, நெக்கையும் வந்து இழுக்காமல் கரெக்டாக வந்து மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். இந்த பட்டியோட ஃபுல் அகலமுமே வந்து நம்ம சின்னதாக வந்து மடிப்பு கொடுத்து ரெட் கலரில் தெரிகிற மாதிரி நல்லா அகலமான பட்டியாக தெரிகிற மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். கார்னரில் ஒரு சின்னதாக ஒரு மடிப்பு கொடுத்திங்கன்னா அழகாக வந்து திரும்பி வந்துடும் உங்களுக்கு. சின்னதாக வந்து மடிப்பு கொடுத்து திருப்பி எடுத்துக்கிறேன். அந்த சைடும் அதே மாதிரி தான், எங்கேயும் வந்து நீங்கள் இழுக்க வேணாம், பட்டியையும் இழுக்கக்கூடாது, குர்த்தி ஃபேப்ரிக்கையும் இழுக்காமல் கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா நீட்டாக வந்து உங்களுக்கு திரும்பி வரும். இப்போ ஃபுல்லாக வந்து இதையும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் இந்த மாதிரி திருப்புனிங்கன்னா அழகாக வந்து உங்களுக்கு மடிஞ்சு வந்துடும். இந்த கார்னர்ஸு அந்த நம்ம நெக் ஷேப்புக்கு மட்டும் வந்து சின்ன சின்னதாக வந்து கட் கொடுத்துட்டு திருப்புனிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக வந்து அந்த நெக் ஷேப்புக்கும் வந்து நான் சின்ன சின்னதாக வந்து கட் கொடுத்துக்கிறேன். கார்னரும் வந்து ஃபுல்லாக வந்து கட் பண்ணி நல்லா டேர்ன் ஆகுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ சின்னதாக வந்து மடிப்பு கொடுத்து சைட்ஸில் கரெக்டாக அந்த எட்ஜில் நம்ம தச்சிட்டோன்னா அழகாக வந்து உங்களுக்கு அந்த பட்டி வந்து நல்லா திக்காகவும் அழகாகவும் வந்து இருக்கும். அகர்கால இந்த மாதிரி திக்கான பட்டி வந்து கொடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த அகர்கால ஸ்பெஷல் என்னென்னா நல்லா சுத்தளவும் வந்து உங்களுக்கு அழகாக கிடைக்கும்.
இது XXL அப்படிங்கிறனால நான் 3 மீட்டர் வந்து எடுத்திருக்கேன். இதே நீங்கள் வந்து XL குர்த்தினா 2.5 2.75 மீட்டருக்கே வந்து போதும். அதே மாதிரி நான் 3/4 ஸ்லீவ் நல்லா லென்த்தாகவும் வந்து கொடுத்துருக்கேன். அதனால் எனக்கு 3 மீட்டர் துணி வந்து ஆயிருக்கு. இல்லைன்னா உங்களுக்கு 2.5 மீட்டர் துணியே வந்து போதும். பாருங்கள், இது சென்டரு. இது வந்து பேக் சைடுக்கும் அதே மாதிரி நான் அந்த பட்டி கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். சென்டரை மார்க் பண்ணிகிட்ருக்கேன். நெக்கோட சென்டர் மார்க் பண்ணோம் இல்லையா, அதை மார்க் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இதே மாதிரி ஃப்ரண்ட்டோட நெக்கோட சென்டரையும் இந்த சென்டரையும் இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த கிராஸில் வந்து நின்றுரும். உங்களுக்கு நெக்கோட அளவு வந்து மாறாமல் பக்காவாக இருக்கும். ஸோ அந்த சென்டரை வந்து கவனமாக வந்து அதை மார்க் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம தைக்கிறப்பையும் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மார்க்கிங் வந்து நம்ம தைக்கிறப்ப போயிடும் இல்லையா, அதனால் கீழே வந்து அந்த மார்க்கை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த சைடு ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். கீழே நான் ஒரு 12 இன்ச் மட்டும் ஹைட்டில் விட்டுட்டு ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கீழே நம்ம ஒரு 12 இன்ச் மட்டும் வந்து ஓப்பனிங் வந்து வைப்போம். வச்சுட்டு மிச்சத்தை ஃபுல்லாக வந்து கரெக்டாக அந்த கார்னரில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக வந்து நெக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த சைடில் வந்து நான் ரோப் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த ரோப்பையும் வந்து கொடுத்தாச்சு. சைடில் ரோப் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அகார்கால ரோப் கொடுத்தா தான் அழகாக இருக்கும். ஸோ இப்போ சைடில் ஃபுல்லாக வந்து இப்போ கவர் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடுறேன். அந்த 12 இன்ச் நம்ம கீழே குறிச்சோம் இல்லையா, அது வரைக்கும் வந்து கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நீட்டாக வந்து உங்களுக்கு டிசைன் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். கீழே உங்களுக்கு ஃப்ளேர்ஸும் வந்து அழகான ஃப்ளேர்ஸாக இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஃபுல்லாக வந்து ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த பேக் சைடில் நம்ம அந்த எக்ஸ்ட்ரா துணி வருது இல்லையா, இது இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அசையும். இது உங்களுக்கு போடுறப்ப கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் அதையும் வந்து இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதே வந்து நான் மார்க் பண்ணி ஹிப்லைன் வரைக்கும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அப்போ உங்களுக்கு இதுவும் வந்து இந்த மாதிரி அசையாமல் ஃபிக்ஸாக நின்றுரும் பேக்கில் இருக்கிற துணியும். ஸோ டபுள் லேயராக இருக்கனால உங்களுக்கு போட்டாலும் நல்லா ஃபிட்டாகவும் தெரியும், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கும். ஸோ இதையும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ ஸ்டிச் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். பேக்கையும் அதே மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது ஃப்ரண்ட்டும் அட்டாச் பண்ணியாச்சு, அந்த ஃப்ரண்ட் சைடு இதுவும் அட்டாச் பண்ணியாச்சு. பேக்கில் வர்ற எக்ஸ்ட்ரா துணியும் வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாச்சு. ஸோ ஃப்ரண்ட் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பேக்குக்கு எப்பயும் போல் வந்து கிராஸ் பட்டி கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறேன். நான் ரெட்டுலேயே வந்து பைப்பின் வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி பார்க்குறேன், சின்னதாக வந்து பைப்பின் வர்ற மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நெக்கை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
நெக்கை இப்போ பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஆனால் நெக்கை ஃபினிஷ் பண்ணலை. இந்த பாருங்கள், இந்த மாதிரி மடித்தா வந்து உங்களுக்கு ஃபினிஷ் ஆகிற ஸ்டைலில் இதோட வந்து எடுத்து ஷோல்டரை வந்து அட்டாச் பண்ணிடுவோம். ஷோல்டரை அட்டாச் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் பேக் நெக் வந்து எப்போயுமே வந்து ஃபினிஷ் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அந்த எக்ஸ்ட்ரா பட்டியை கவர் பண்ணி இந்த மாதிரி கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்து நான் ஷோல்டரை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை நம்ம திருப்பிட்டு நெக்கு ஷோல்டர் ரெண்டுமே வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு ஃபுல்லாக வந்து பேக் நெக் பட்டியும் அந்த ஷோல்டரும் சேர்த்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். பாருங்கள், அழகாக வந்து அதில் வந்து பைப்பினும் உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். ஷோல்டர்லேருந்து ஃபுல்லாக நெக்கும் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து வந்து பார்க்கலாம். ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஷோல்டரு நெக்கு ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவ்ஸ் வந்து ஜாயின் பண்ணலாம். ஸ்லீவ்ஸ்லேயும் நான் வந்து கீழே ரெட்டு பட்டி கொடுத்து ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸ்லீவோட வீடியோ வந்து கட் பண்ணுறது ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. எடுத்துக்கிட்டதும் இப்போ இந்த சைடும் வந்து நம்ம இன்னொரு ரோப் வந்து அட்டாச் பண்ணிக்குவோம். ரெண்டு சைடும் வந்து ரோப் அட்டாச் பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ நம்ம எப்பயும் ஃபினிஷ் பண்ணுற மாதிரி குர்த்தியை வந்து மேலேருந்து கீழே வரைக்கும், இது வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் ஃப்ளேரோடு தான் இருக்கும். அதனால் இங்கே ஓப்பன் வந்து கொடுக்கணும்னு இல்லை, நம்ம ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாக நம்ம இதை க்ளோஸ் பண்ணி கீழேயும் வந்து மடித்து தைச்சி எடுத்தோம்னா நம்ம குர்த்தி வந்து ரெடி ஆகிடும். ஃபுல்லாக வந்து நம்ம எவ்வளோ சீம் அலவன்ஸ் கொடுத்துருக்கோமோ அதை மாதிரி வந்து தச்சு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் கம்ப்ளீட்டாக ஸ்டிச் பண்ண குர்த்தியை வந்து பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், நல்லா ஃபுல் ஃப்ளேரோட அழகான குர்த்தி வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாக வந்து கீழே வந்து டபுள் ஃபோல்ட் கொடுத்து மடித்து தைச்சிக்கிட்டாச்சு. உங்களுக்கு இது போடவும் வந்து ஃபிட்டாகவும் இருக்கும், நல்லா பார்க்கவும் வந்து அழகாக இருக்கும், டிசைனும் வந்து நல்ல டிசைனாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செஷனில் கண்டிப்பாக வந்து கேளுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye friends.